sarigamapa யோகஸ்ரீக்கு சிக்கல் தான் போல இருக்குங்க. எஸ், இந்த காணொலியை முழுக்க பாருங்க. இப்பொழுது ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பட் ரெண்டாவது ப்ரோமோல எனக்கு உண்மையில உடன்பாடே கிடையாதுங்க. ரொம்ப கவலையா தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாவது ப்ரோமோ பத்தின சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களையும் நாம இந்த ஆடியோல வீடியோல பார்க்க போறோம். ஸோ கட்டாயம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். எஸ், இந்த ரெண்டாவது ப்ரோமோல சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டாப் 10 கண்டஸ்டன்ட்ஸ்ல 5 பேர் டிக்கெட் ஃபினாலுக்கு போக போறாங்க அப்படின்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப அது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் பாத்தீங்கன்னா டிரெக்டா வந்து ஃபைனலிஸ்டுக்கு போறதுக்கான முடிவு பண்ணிருக்காங்க. எஸ், ஓகே. அப்ப அந்த 5 பேர் யாரு அப்படின்றது தான் இப்போ மெயினான போட்டியா இருக்க போகுது. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னு சொன்னா திவினேஷ்க்கு சவர் கிடைக்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதே போல திவினேஷ்க்கு ஒரு பெரிய ஒரு கேடயமும் கொடுக்குறாங்க. சார் எம்ஜிஆர் சார் போட்டோ போட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஸ்ரீநிதிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு ஓடத்துல ஒரு கிருஷ்ணர் போட்டோவை போட்டு அவங்களும் சந்தோஷமா பேசுற மாதிரி ஹாப்பியா மூமெண்ட்ல காட்டுறாங்க. சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹேமத்ரா ஏற்கனவே முதலாவது ப்ரோமோலையும் ஹேமத்ரா பத்தி ஃபுல்லா போட்டதுக்கு அப்புறம் கூட ஹேமத்ரா பத்தி இந்த ரெண்டாவது ப்ரோமோலையுமே அவங்கள அந்த விஷயமெல்லாம் காட்டுறாங்க. அது சிங்கப்பூருக்கு மலேசியாவுக்கு போன ப்ரோமோவா இருந்தாலும் சோசியல் மீடியால தான் வருதுங்க. ஸோ வேற வேறையா வர்றது கிடையாது. சோசியல் மீடியான்னு பார்க்கும்போது எல்லாம் ஒன்று தான். ஸோ ரெண்டாவது ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளோட ஹேமத்ரா போட்டிருக்கிறாங்க. ஓகே, அந்த கண்ணீர் விஷயம் அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறோம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, பட் இந்த ரெண்டு ப்ரோமோலுமே யோகஸ்ரீ எதுலையுமே டைட்டில் பண்ணலை அப்படின்றது ஒரு கொஞ்சம் கவலையான விஷயமா இருக்குது. ஏன்னா திவினேஷ் மேல இப்போ அதிகமா கை வைக்க முடியாது. ஏன்னு சொன்னா திவினேஷ் பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்தடுத்து பிளாட்டினம் ஷவர்லாம் தொடர்ந்து வாங்கிட்டு வந்தனால திவினேஷ் ஏதாவது குழப்படி பண்ணால் பிரச்சனை வரக்கூடும் இல்லையா? அது சேனலுக்கே பிரச்சனை ஆகும். ஸோ யோகஸ்ரீய கடந்த வாரமே டார்கெட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோண தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் அப்படி தோணுச்சுன்னு சொன்னா கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா கடந்த வாரம் டேஞ்சர் சோனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த வாரம் டிரெக்ட் ஃபைனலுக்கு அனுப்புறதுன்றது பாசிபிள் கிடையாது. ஏன்னு சொன்னா ஏன்னா ஏற்கனவே ஒரு காரணம் இருக்கு இல்லையா? லாஸ்ட் எபிசோட்ல நீங்க வந்துட்டு டேஞ்சர் சோனுக்கு வந்தீங்க. ஸோ இந்த எபிசோட்ல டிரெக்டா எப்படி ஃபைனல் அனுப்புறதுன்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு இதை உருவாக்கிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ ஆனா யோகஸ்ரீக்கு நல்ல ஒரு டேலண்டான குழந்தை, கரூர்ல இருந்து வந்து தொடர்ந்து கோல்டன் பிளாட்டினம் தொடர்ந்து வாங்கிட்டு வந்து சுசிலாமா பாடல்கள் சுசிலாமா சாய்கள்ல அவ்வளோ அழகா எல்லா விதமான பாடல்களையும் பாடி ரொம்ப திறமையான குழந்தை இந்த கடைசி நேரத்துல கைவிட்டுருவாங்களோ அப்படின்னு தோணுதுங்க. ஸோ ஏன்னா அந்த குழந்தைக்கு மக்கள் சப்போர்ட் கட்டாயம் தேவை இல்லையா? இப்ப என்னுடைய வீடியோஸ் கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க, யோகஸ்ரீ நல்ல ஒரு பாடும் கூடிய திறமை, மன்னவனே இல்லாம என்னங்க பாடினாங்க அந்த குழந்தை, அடடடா அவ்வளோ அழகா பாடுறாங்க அந்த குழந்தை. லாஸ்ட் எபிசோட்ல அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு பாடலை கொடுத்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அந்த பாடலோட பாத்தீங்கன்னா சொன்னா நிறைய குறைகள் சொல்லி ஸ்ருதி போயிடுச்சுன்னு சொல்லி டேஞ்சர் ஜோன்ல கொண்டு வந்து நிப்பாட்டி டேஞ்சர் ஜோன்ல இருந்து முதல்ல வந்து அவங்க உள்ளுக்கு எடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க சொன்ன விஷயம் பழைய நீங்க நல்லா பாடுனீங்க, ஸோ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு வர்றீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த காட்டியிருக்கிறாங்க இல்லையா?
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதுலயும் இன்னொரு விஷயம், நம்மட விஷ்ணு ரஞ்சனை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்துட்டு போட்டியிலே கிடையாது, அவர் தொடர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு, அவர் ஒரு என்டர்டெய்னரா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவரை போட்டியில முழுக்க போட்டாங்க. ஏன்னா டாப் 10 அப்படின்னு வரும்போது அந்த 5 கண்டஸ்டன்ட்ல வந்தா அந்த பையனுக்கு அவ்வளோ தூரம் போட்டி போடுறதுக்கான கெப்பாசிட்டி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த அளவுக்கு அந்த பையன் பர்ஃபார்மன்ஸ் இல்லையோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த பையனை ஒரு மாதிரி சேவ் பண்ணிட்டாங்க. பட் அடுத்து புவனேஸ்வரன் இருக்காரு. ஸோ அந்த புவனேஸ்வரனை டாப் 5ல கொண்டு போறதுக்கு முடியுமான்றது பெரிய கேள்விதான். நல்ல குழந்தை, சின்ன குழந்தை தான். பட் டாப் 5 கண்டஸ்டனா என்னை பொறுத்த வரைக்கும் திவினேஷ் யோகஸ்ரீன்றவங்க கட்டாயம் இருக்க வேண்டிய ஆட்கள் தான். பட் இந்த 5 பேருக்குள்ள அவங்க வருவாங்களா? திவினேஷை கட்டாயம் போடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் யோகஸ்ரீக்கு என்ன நடக்க போகிறது என்ற பெரிய கேள்வி. ஏன்னா டாப் 5 வந்த பிறகு, ஓட்டிங் வந்த பிறகு, மக்கள் கைக்கு முடிவு வந்த பிறகு யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ அது அப்சல்யூட்லி அது மக்கள் கைக்கு முடிவு வந்துடும். பட் அதுக்கு முன்னாடி என்ன சரி நடந்தாதான் உண்டே தவிர்த்து அதுக்கு பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்னுடைய கருத்தை என்ன சொன்னா, உங்களுடைய கருத்தை கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. யோகஸ்ரீ இந்த வாரம் பாடுற பாடல் ப்ரோமோ இன்னும் வரல. ஸோ என்ன நடக்க போகிறது? ஏன்னா இது வரைக்கும் வந்த 2 ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா யோகஸ்ரீ டைட்டில் பண்ண மாதிரி ஒன்றுமே தெரியல. ஸோ இந்த குழந்தை என்ன பாடல் பாட போகுது, என்ன பாட்டு சூஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, ஸோ மக்கள் எதிர்பார்க்குற மாதிரி சுசீலாம்மா பாட்டு தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி பெரிய கேள்வியெல்லாம் இருக்குதுங்க. ஸோ எதிர்பார்க்கிற மாதிரி இந்த டாப் 5க்குள்ள யோகஸ்ரீ வரணும் அப்படின்றது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பமாக இருக்கிறது. திவினேஷ் கட்டாயம் வரக்கூடிய பையன், அவனை அந்த கேட்டகரியில போடுவாங்க கட்டாயம். ஏன்னா திவினேஷை போட்டால் தான் அடுத்தடுத்த பாடல்கள் அடுத்தடுத்த ரவுண்டுக்கு. ஏன்னா திவினேஷ் கடந்த வாரமும் பிளாட்டினம் கோல்டு அப்படின்னு தொடர்ந்து வாங்கிட்டே வர்றான். பட் யோகஸ்ரீட பர்ஃபார்மன்ஸ்ல கடந்த வாரம் கை வச்சது எல்லாருக்கும் ஒரு நிழலா இருக்குது. நிறைய பேர் சொல்லிருந்தீங்க, கண்ணீர் மல்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ கீழே வந்து கட்டாயம் உங்களோட ஆதரவு தெரிவிங்க. அதான் நான் சொல்ற விஷயம். உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே வந்து பதிவிடுங்க தயவு செய்து. அதான் நான் உங்களுக்கு சொல்ற விஷயம். ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு இருந்த விஷயங்கள் தான். எல்லா குழந்தைகளும் செலிப்ரேட் மாதிரி காட்டுறாங்க, பட் யோகஸ்ரீக்கான முதலிடம் கொடுக்கலை அப்படின்ற மாதிரி தோணுது. சரி, பார்க்கலாம். அடுத்த ப்ரோமோல யோகஸ்ரீயோட பாடலை தெரியப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். இதுல இந்த ரெண்டாவது ப்ரோமோல சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, டாப் 10 கண்டஸ்டன்ட்ல 5 பேர் டிக்கெட் ஃபைனல போக போறாங்கன்ற விஷயத்தான் டைட்டில் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுல நிறைய கேடயங்கள் அந்த மாதிரி பரிசுகள் கொடுக்கறத காட்டி இருக்கிறார்கள். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகிறது என்பது. இப்போ ரொம்ப ரொம்ப சூடு பிடிச்சிருக்குங்க. மக்களும் தெளிவா இந்த ஷோவை பார்க்க வேண்டிய நேரம். அதான் இந்த உலக மக்களே, தமிழ் மக்களே பார்த்துக்கிட்டு இருக்கின்ற ஷோ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இது வரைக்கும் இந்த ஷோ திவினேஷ் யோகஸ்ரீ அப்படின்ற இந்த 2 குழந்தைங்க மேலேயே நம்ம வச்சிருக்க அன்பா இருக்கலாம். ஸோ அதை தாண்டியும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்க போகுது இந்த ஷோல. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் கீழே வந்து உங்களுடைய காத்திரமான கருத்துக்களை கட்டாயம் கீழே வந்து பகிர்ந்துடுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.